அதுக்கு முன்னாடி அண்ணன் பேசும்போது இந்த லைவ் டெலிகாஸ்ட் சொன்னார் பாராளுமன்றம். அதை லோக்சபாவுக்கு 2006 ஆரம்பித்ததும் நாங்கள், ராஜ்யசபாவுக்கு 2011 ஆரம்பித்ததும் நாங்கள், நாட்டு மக்களுக்கு எல்லா செய்தியும் போகணுமேங்கிறதுக்காக RTI கொண்டு வந்ததும் நாங்கள். இப்போ இந்த விவகாரத்துக்கு வருவோம். வந்தால் ஒன்று என்னென்னா, சட்டமன்றத்தில் கேள்வி நேரம் ஒளிபரப்பப்படுகிறது, மற்ற விவாத நேரங்கள் இல்லை, கேள்வி நேரங்கள் ஒளிபரப்பப்படுகிறது, அதில் ஒன்று மாற்று கருத்து இல்லை.
ஆமா.
ஆக இப்போ மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, இந்த நீட்டை கொண்டு வரும்போதுமா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து திறமையான டாக்டர்களை உருவாக்க போகுது அப்படின்னாங்க. இந்த திறமையான டாக்டர்களை உருவாக்கக்கூடிய இந்த தேர்வை நடத்துறது யார் தெரியுமா? நம்ம சென்னையில் இந்த ஃப்ளாட் ஓனர்ஸ் அசோசியேஷன்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ப்ரைவேட் அசோசியேஷன் நடத்திக்கிட்டு இருக்கு கவர்மெண்ட்டு. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லாம் 2017க்கு முன்னாடி நடந்த UPSC exam வந்து 1937 பாராளுமன்ற சட்டத்தின்படி அதில் வேலை பார்க்குற எல்லாரும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், எல்லாரும் ஆன்சரபிள், எல்லாரும் ரெஸ்பான்சிபிள். ஆனால் நாளைக்கு இந்த அசோசியேஷனை NTA ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டு தூர போயிடுச்சுன்னா நீங்கள் யாரையும் கேள்வி கேட்க முடியாது. இன்னைக்கு சொல்கிறாங்களே நாங்கள் விசாரணை போட்டு கேள்வி கேட்போம்னு, யாரை கேட்பீங்க நீங்கள்? அது ஒரு அசோசியேஷன். அவங்க நாளைக்கு கலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட் இருக்கா? இந்த NDA நீங்கள் வந்து உங்கள் சட்டத்தின்படி கொண்டு வந்திருக்கீங்களா? It is responsible for the exam அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது பாராளுமன்றத்தில் அவங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கீங்களா?
நீட்டுக்காக நடந்த அத்தனை உச்சநீதிமன்ற வழக்குகள்லையும் இது ஏன் முக்கிய பேசுபொருளாக மாறல?
அதான், அதாவது என்ன, நம்ம எப்போதுமே நம்ம இது வரைக்கும் நம்ம மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தோம், தமிழ்நாடு மட்டும் கேட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றும் போது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டின் குரல் இன்றைக்கு இந்தியாவின் குரலாக மாறி இருக்கிறது. அப்போ இதில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டுறோம். இப்படியெல்லாம் வரும், வேண்டாம், எங்களுக்காவது விலக்கு கொடுங்க என்பதை நாம் கேட்டோம். மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் கூட நீட் விலக்கு நமது இலக்கு என்று கோடிக்கணக்கான கையெழுத்துக்களை வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்பினார். இப்போ நம்ம இந்த நீட் நடத்துறதுனால ஏற்பட்டிருக்கும் ஏன் வேண்டாம்னு சொன்னோமோ அத்தனையும் நடக்குது. ஒன்று கேட்குறோமா, சகோதரர் பேசும்போது சொன்னார்ல, நீட்டில் மார்க் நல்லா எடுக்கக்கூடிய அறிவாளிகள் டாக்டர் ஆவாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு என்னன்னா, நீட்டில் 0% மார்க்கு அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. 0% மார்க்னாமா பிஜியை பொறுத்த வரைக்கும் -200 மார்க். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 0% மார்க் என்பது it is not 0%. 0%னா நீங்கள் 0 மார்க்காவது வாங்கியிருக்கணும். 0% அப்படின்னா நீங்கள் -200 மார்க் பிஜியில் வாங்கினாலும் நீங்கள் பிஜி பண்ணலாம், -180 மார்க் வாங்கினாலும் நீங்கள் யூஜி பண்ணலாம்.
இவன் தான் டாக்டர் ஆவான்.
அப்புறம் எதுக்கு இந்த எக்ஸாம்?
இதைத்தான் நாங்க கேட்குறோம்.
அந்த 0% நான் சொல்றேன்.
0%னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பெர்சன்டேஜ்னாமா உங்களுக்கு தெரியும் 100க்கு இத்தனைன்னு. பெர்சன்டைல்னா இதுக்கு கீழே எத்தனை பேர் மார்க் வாங்கியிருக்கான்னு அர்த்தம். அப்போ லீஸ்ட் மார்க் எது? ஒரு பையன் எக்ஸாம் போகிறான், 200 கொஸ்டினையும் தப்பாக எழுதியிருக்கான், அவனுக்கு -200, அவனும் எலிஜிபிள். இதுதான் 0%. இதுதான் 0%. தப்புன்னு சொல்லாதீங்க. What is percentile?
பர்சன்டேஜ்க்கான விளக்கம் டாக்டரை கேளுங்க. நான் சொல்லல, டாக்டரை கேளுங்க.
What is percentile கேளுங்க.
டாக்டர் சொல்லட்டும்.
இல்ல நாட்டு மக்களுக்கு தெரியட்டும், நாட்டு மக்களுக்கு தெரியட்டும்.
பர்சன்டேஜ்க்கான விளக்கம் அது கிடையாது. நான் வேணா சொல்லல, அவர் சொல்லட்டும்.
சொல்ல சொல்லு, பெர்சன்டைல்னா என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
முதல் மதிப்பெண் வாங்கினவர்லேருந்து எத்தனாவது நபர் அப்படிங்கிறது தான்.
இருக்க வித்தியாசம், வித்தியாசம், இடைப்பட்ட வித்தியாசம்.
எது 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 ஒரு நிமிஷம்,
முதல்
முதல் மதிப்பெண்,
முதல் மார்க்குக்கும் அடுத்த மார்க்குக்கும் இருக்க வித்தியாசம், அதுதான்
மதிப்பெண் வாங்கினதுலேருந்து.
என்னது
முதல் மதிப்பெண்லேருந்து வரும்.
பர்சன்டைல்.
யார் சொன்னா? எங்க இருக்கு அந்த டெபினிஷன்?
50 இல்லை அதான்
இல்ல
டாக்டர் சொல்றாரு, நான் சொல்லல.
பர்சன்டேஜ்.
0%னா இல்லம்மா, நான் தெளிவா சொல்றேன்.
அண்ணா தவறுன்னா ஒத்துக்கோங்கண்ணா.
இல்ல தவறுன்னு நான் சொல்றேன் 0% மீன் ஏமா, அதாவது ஒரு நிமிஷம், 90% அப்படின்னா 90% மார்க் வாங்கியிருக்கான்னு அர்த்தம் கிடையாது.
நான் அதனாலதான் பொது நபரை விட்டு சொல்ல சொல்றேன். நான் சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க.
அதுக்கு கீழே இந்த மார்க் இருக்கு இல்லையா, இந்த மார்க்குக்கு கீழே 90% மாணவர்கள் வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம்.
இல்லண்ணா தவறுண்ணா, தவறுண்ணா.
அப்படி வரும்போது 0% அப்படின்னா இதுக்கு கீழே, அதுக்கு கீழே மார்க் வாங்கினவன் யாரும் இல்லை.
சரி வாங்க,
அப்போ கீழே என்ன மார்க்? அட்மோஸ்ட் -200 தான் கீழே. அப்போ இந்த மார்க்குக்கு இதுக்கு ஒரு எக்ஸாமா, இதுக்கு இவ்வளோ போராட்டமா?
நான் ஒரு சின்ன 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 குறுக்கீடு.
தர தர நேரம் தரேன்.
ஒரு நிமிஷம் முடிச்சிருங்க, முடிச்சிடுறேன்.
அவர் நான் உங்களுக்கு கண்டிப்பா நேரம் தரேன். நான் உங்களுக்கு குறுக்கலுக்கு இல்லை, நான்
தவறா சொல்றாரு,
இல்லை இல்லை இல்லை, நான்
கண்டிப்பா நேரம் தரேன்,
அதுக்காக சொல்றேன்.
உங்களுக்கு விளக்கம் தர்றேன், நான்
உங்களுக்கு நேரம் தரேன்.
அதாவது
உங்களுக்கு விளக்கம் தர்றேன்.
சரி,
95 மார்க், ஒரே நிமிஷத்துல சொல்றேன். 95 மார்க் ஒரு பையன் வாங்கியிருக்கான் இல்லையா, அதை 100 எடுத்துக்குவாங்க. அப்ப அதுக்கும் அடுத்த மார்க்கும் வரப்ப வர்ற வித்தியாசம் தான்.
அதை எப்படி 100 எடுத்துக்க முடியும்?
ஐயோ, அதான் பர்சன்டைல்மா. அது ஒரு கணக்கீடு,
ம் ம்
கிடையாது.
பர்சன்டேஜ் கிடையாது.
ம்
இடைப்பட்ட வித்தியாசங்கள்.
அது பர்சன்டேஜை பற்றி இது பர்சன்டேஜை பற்றி விவாதம் இது கிடையாது.
இல்லை, அது பர்சன்டைல்
ஆமா,
அது விவாதம்னா நம்ம வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியன் உட்கார வச்சுட்டு மக்களுக்கு புரிய வைக்கலாம்.
அது இன்னும் அதுக்குள்ள அது உட்கார வச்சு தான் பேசணும் நம்ம.
உண்மைதான்.
அதுக்குள்ளால தான் நான்
சரியா?
ரைட்.
வேண்டான்னு சொன்னேன். ஓகே.
இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இதில் நடந்திருக்குது.
ம்
நாங்கள் பாராளுமன்றத்தில் சகோதரர் சொல்றார், இதுக்கு முன்னாடி மரபு கிடையாது. எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது மட்டும்தான் மைக்.
நன்றி சொன்னதுக்கு அப்புறம் அதை நீங்க செஞ்சிருந்தா என்ன?
எதை
நன்றி தீர்மானம் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் செஞ்சிருந்தா என்ன?
இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அந்த அவங்க பேசுறதுக்கு அவங்களே பேசியிருக்காங்கல்ல,
ம்
ஜனாதிபதியே பேசியிருக்காங்களே.
ம்
அப்ப அந்த நன்றி அறிவிப்பு தீர்மானத்தில் அதுக்கு நாங்கள் பதில் பேசினா என்ன? முதல்ல இதை எடுத்தா என்ன?
ம்
ஜனாதிபதி அவர்கள் அந்த அவங்களுடைய கொள்கை குறிப்பு தான் அந்த பேச்சு.
ம்
அதில் அவங்க நீட்டை பற்றி பேசியிருக்காங்க. அதில் நாங்கள் முதல்ல அதுக்கு பதில் சொல்கிறோம். என்ன தவறு? இன்னைக்கு இந்தியா பத்திக்கிட்டு எரியுதா இல்லையா? சகோதரர் கேட்டார், இங்கே கள்ளக்குறிச்சியில் இருந்த கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தில் இருந்தவங்க குஜராத்தில் முழு மது விலக்குங்கிறீங்களே, இந்தியாவில் அதிகமான கள்ளச்சாராய சாவு குஜராத்தில்னு உங்க NCRB சொல்லுத, விசாரிப்போமா? மோடியை நிப்பாட்டிடுவோமா? குண்டுல அவரையும் நிப்பாட்டி விசாரிக்கலாம்லங்கிற.
இது வரைக்கும் இந்த மாதிரி
இல்லை, இதுவரைக்கும் நடந்தது இல்லை. NCRB
60
NCRB data இருக்கு,
ரிப்போர்ட்ல
ஒரே
NCRB data இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டு குஜராத். இங்கேயாவது நம்ம வந்து மதுவிலக்கு இல்லாமல் இருக்கிறோம்.
வருஷத்துக்கு 50 பேர்
நான் அதுக்காக நியாயப்படுத்தலை, தவறுதான்.
ம் ம்
ஆனா மதுவிலக்கு வச்சிருக்கிற காந்தி மாநிலம் சொல்ற நீங்க இன்னைக்கு இந்தியாவில் அதிகமான கள்ளச்சாராயத்தில் சாவு குஜராத்தில் தான் சொல்றாங்களே, யாரையெல்லாம் குற்ற குண்டுல நிப்பாட்டுவது?
தவறு. இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா,
உங்க NCRB report நாம் கையில வச்சிருக்கிறான் ரிப்போர்ட் உங்களுக்கு அனுப்பி விடுறோம்.
ரிப்போர்ட்டை கொடுங்கண்ணா. வருஷத்துக்கு
இல்ல,
அதுல எல்லாருக்கும் தெரியும்.
வருஷத்துக்கு 50 பேர் சாகுறது
எல்லா எல்லா
இருங்க
தமிழ்நாடு தான்.
பேப்பர்லையும் வந்துருச்சு, எல்லா வெப்சைட்
ஆனா நீங்க பேசும்போது நான் சரி, நீங்க
சரி,
போர்ட்டல்லையும் வந்துருச்சு.
அவரே பேசட்டும்.
மன்னிக்கணும்.
ஸ்ரீகாந்த் பேசி முடிச்சிருங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை பேசி முடிச்சிருங்க அவரு.
அதாவது இப்ப
ஏன்னா நீங்க இன்னும் ஏதாவது இருந்தால் பேசி முடிச்சிருங்கண்ணே.
எதிர்கட்சிகள், பேராசிரியர் நீங்க வாங்க.
ஏன்னா
அதாவது எதிர்கட்சிகள் இதை வந்து நீங்க உடனடியாக ஒரு நெருக்கடியா அரசுக்கு ஏற்படுத்துறீங்க, நாங்க ஆஃப் பண்ணவே இல்லை ஆஃப் பண்றோம்னு சொல்றீங்க.
இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, சரி இமெயில் சொன்னார்ல, இமெயில் நான் இதுதான் உங்க இ அட்மினிஸ்ட்ரேஷனா, டிஜிட்டல் இந்தியாவா?
ஒரு எதேச்சையா நடந்த ஒரு ப்ராசஸ்ல நடந்த மிஸ்டேக்கு இமெயில்.
ஏன் இத்தனை வருஷமா நடக்கல? இது 18வது பாராளுமன்றமா, இதுவரைக்கும் நடக்கவே இல்லையே. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு எங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு இமெயிலை மெயின்டைன் பண்ண தெரியாம தான் நீங்க பிரதமராக உட்காந்துட்டு இருக்கீங்களா? நான் கேட்குறேன். அண்ணன் சொல்றாரு, உங்களுக்கு எது முக்கியம்? இமெயிலை எதுக்கு கொடுத்துருக்கோம்? எங்கேயோ ஒரு எம்பி இந்தியாவின் வந்து 543 தொகுதியில் எங்கேயோ இருக்கிறவங்க அல்ல, அந்த 250 நம்ம ராஜ்யசபா எம்பிக்கள் ஏதோ அவசரத்துக்கு கொடுக்கறதுக்கு தானே இமெயில். இந்த இமெயிலை மெயின்டைன் பண்ண தெரியாத நீங்க இந்தியாவை எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க? கேள்வி வருதா இல்லையா? அது எப்படி அது மட்டும் போகும்? சரி, நான் கேட்குறேன், சகோதரர் சொல்ற மாதிரியே இருக்கட்டும். எல்லாரும் பழைய பிஜேபியில் வந்திருக்க எம்பிக்கள்லாம் பழைய பிஜேபி எம்பிக்களா? அவங்கெல்லாம் பேசும்போது மட்டும் ஏன் கட்டாக மாட்டாங்க மைக்கு? எதிர்கட்சி பேசும்போது மட்டும்தான் கட்டாகுது, எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் இமெயில் நின்று போகுது. அப்போ நீங்க ஜனநாயகத்திற்கு விரோதமாக நீங்கள் மரபுகளை மீறுகிறீர்கள். நீங்கள் உங்களுக்காக மரபுகளை மீறுகிறீர்கள்.
அதான் மதுரை எம்பி சு வெங்கடேசன் இன்னைக்கு கையாலேயே எழுதி கொடுத்தாரு.
எதை
இமெயில் முடக்கப்பட்டதுக்கு அப்புறம் கையால் எழுதி கொடுத்தாரு மேனுவலா.
கையால் எழுதி அதான் சொல்றேம்மா, என்ன ரெப்ரசன்ட் பண்ணாலும் இப்போ 2 மணி நேரம் கழிச்சு விவாதிக்கிறத 2 மணி நேரத்துக்கு முன்னாடி விவாதிச்சா என்னன்னு கேட்குறோம். இது வந்து எங்க கட்சி பிரச்சனை இல்லை, இல்லை ரைட், இது பொதுமக்கள் பிரச்சனை. சகோதரர் பிரின்ஸ் ரொம்ப தெளிவாக சொன்னார், 24 லட்சம் மட்டும் இல்லை, இதில் அந்த குடும்பங்கள் மட்டும் இல்லை, இன்னும் இதனுடைய எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அட்மிஷன்ஸ் ஆஃப் ஹையர் எஜுகேஷனில் பாதிக்கும். அப்போ எத்தனை லட்சம் பேர் இதை நீங்கள் விசாரிச்சு முடிச்சா என்ன, யார் பொறுப்பு? இப்போ நீங்கள் வந்து 1563 பேருக்கு உங்கள் பாட்டுக்கு கிரேஸ் மார்க் எப்படி போட்டாங்க? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போடுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்டு கொடுத்தா? நீங்கள் அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்கல, அவங்கள நீங்கள் சட்ட ரீதியாக ஒரு அரசாங்க அமைப்பாக நீங்கள் மாற்றவில்லை. அப்படியானால் அவர்கள் எப்படி பதில் சொல்வார்கள்? இப்போ நம்ம சாதாரணமாக ஓட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கே நம்ம அரசு ஊழியர்களை தான் அனுப்புகிறோம், அரசு ஆசிரியர்களை தான் அனுப்புகிறோம். ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். அதானே இத்தனை லட்சம் மாணவர்களுக்கான ஒரு மருத்துவம் மட்டும் இல்லை, அத்தனை 30 லட்சம் பேருக்கு வருஷந்தோறும் இவங்க நடத்திட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எந்த சட்டப்பிடிப்பும் இல்லாமல் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஊழலா இல்லையா? இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் திரும்ப திரும்ப சொன்னாரு. இது மட்டும் இல்லம்மா, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்திருந்தா
இல்ல, ஒரு 7 ஆண்டுல 70 முறை பேப்பர் லீக் அப்படின்னு ராகுல் காந்தி தன்னோட வீடியோவில் சுட்டி காண்பிக்கிறார். இது வந்து அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இன்ஸ்டியூட், ஏன்னா இப்ப ஒரு இன்ஸ்டியூட்ல அடுத்தடுத்து நம்பர் வந்து நடந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இதுவும் NTA தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
எல்லாத்துக்கும் அவங்க தானே பொறுப்பேற்கணும். ஒரு நீங்க தானம்மா தேசிய தேர்வு முகமை, அப்ப நீங்க தானே பொறுப்பேற்கணும். அவங்கள பொறுப்பேற்கிற விதத்தில் நீங்கள் சட்டம் வைத்திருக்கிறீர்களா? இல்லை. ஏன் வைக்கவில்லை?
பிரைம் மினிஸ்டர் ஃபண்டை போல யாரும் கேள்வி கேட்காத முடியாதபடி என்டிஏவை நீங்கள் விட்டு வச்சிருக்கிறீங்க. அப்போ இது இன்னொரு ஊழலா இல்லையா? இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே அதான் சொல்கிறோம். எங்கள் மாணவர்களுடைய திறமையை நீங்கள் சோதிப்பதற்கு நாங்கள் +2 வரைக்கும் எங்கள் பிள்ளைங்களை கொண்டு வரோம். எங்கள் பிள்ளைங்க 200க்கு 199.5, 199% மார்க் எடுத்தாமல், அதாவது 99.5% மார்க் எடுத்தவன் தான் டாக்டருக்கு போகிறான். அந்த டாக்டர் நல்ல டாக்டராக இருக்க மாட்டாங்க, திறமசாலியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் -200 மார்க் எடுத்தவன் நல்ல டாக்டராக இருப்பான்னு ஒரு தியரியை கொண்டு வராங்களே, இது எப்படி நியாயம்? இன்னொன்று நான் கேட்குறேன், இதில் 4 முறை நீட் எழுதின பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு முறை நீட் எழுத குறைந்தபட்சம் 5லிருந்து 7 லட்சம், 4 முறைனா 28 லட்சம். இதுதான் நீங்கள் ஏழைகளுக்கு செய்கிற உதவியா? இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்களுக்கான நல்வாழ்வு திட்டமா?
அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாம் நீட்ல பாஸ் ஆகி மருத்துவ மாணவர்களா வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு வாதத்தை வைக்கிறாங்க இல்லையா?
என்னம்மா
ஏ.கே. ராஜன் கமிட்டி ரிப்போர்ட் வந்த பொழுது அவங்க வைத்த வாதம், அரசு தரப்புல இருந்து ஒரு மாணவரால் இன்னைக்கு மருத்துவ மாணவரா மாற முடியுது அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
இது? இப்போ நாங்கள் 7.5% கொடுத்ததுக்கு பிறகு தானே அவங்க டேட்டா எடுத்து காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி நீட்டில் பாஸ் பண்ணி வந்தவங்கள டேட்டா காட்ட சொல்லுங்களேன். நம்ம ஏன் 7.5% கொடுத்தோம்? 7.5% இந்த மாதிரி நமது ஏழை மாணவர்களுக்கு அல்லது கிராமப்புற மாணவர்களுக்கு நம்ம ஏன் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தோம்? அந்த பிள்ளைங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என்கிற காரணத்தினால்தான் 7.5% கொடுத்தோம். அது மட்டுமல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் தாயுள்ளத்தோடு சொன்னார், என் பிள்ளைகள் எந்த கல்லூரியில் சேர்ந்தாலும் அந்த கல்லூரிக்கான அனைத்து கட்டணத்தையும் இந்த அரசு செய்யும் என்று சொன்னார். அப்ப நம்ம பிள்ளைங்க படிக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா வரணும் என்கிற ஆதங்கத்தோடு நாம இதை கேட்கிற போது எங்களுக்குரிய மரியாதையை கொடுத்தால் என்ன? ஏன் மாநில உரிமைகளை நீங்கள் பறிக்கிறீர்கள்? இந்த கேள்வியை தான் நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கான பதில் எதுவும் அவர்களிடம் இல்லை. இன்றைக்கு
சரி, மற்ற மாநிலங்கள்ல இப்ப எல்லா இடங்கள்லையும் இது வந்து ஒரு சர்ச்சையாகவும் விவாத பொருளாகவும் மாறி இருக்கு. ஏற்கனவே நீங்க பல மாநிலங்களுக்கு வந்து கடிதம் எழுதுனீங்க, அவங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டீங்க, கன்சென்சஸை கேட்டீங்க. அப்படி இப்ப பல மாநிலங்கள் இந்த சூழலில் இப்ப ஏன்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணி இதுக்காக மாலை ஒரு கூட்டத்தை நடத்துது. ஆனால் மற்ற மாநிலங்கள் இதோடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, இப்போ மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்குமா சில மாநிலங்களில் இப்போ குஜராத்திலே ரெண்டே ரெண்டு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கு ஓப்பன் டு ஆல் இல்லை. இதை நம்ம காலேஜுக்கு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். இல்லாத மாநிலங்கள் இருக்கிற மாநிலங்களில் வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க அதை எதுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி இருக்காது. ரைட்? நம்ம பிள்ளைங்களுடைய இடம் நம் பிள்ளைங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் மோதுவதைப் போல அவர்களுக்கு யாரோ ஒருவன் தேடி வைத்தாலும் நம் பிள்ளைக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிற தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எங்களை கெடுக்காதீர்கள், அடுத்தவர்களை வாழ வைக்க தமிழனை கெடுக்காதீர்கள். தமிழர்களை கெடுக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த முயற்சி தான் நீட் என்கிற காரணத்தினால் தான் நாங்கள் நீட் வேண்டாம் என்று சொல்றோம். எங்களுக்கு இருக்கிற பிள்ளைங்களை எங்களுக்குள்ள மருத்துவத்தை எங்ககிட்ட விட்டுருங்க, நீங்க வந்து கரிக்குலம் கொடுக்கறதோட நிப்பாட்டுங்க, ரெக்கக்னேஷன் நீங்க வச்சுக்கோங்க. ஆனால் எல்லாவற்றையும் படித்து எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு சேவை செய்யட்டும். இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் உதயநிதியும் இன்றைக்கும் சட்டமன்றத்தில் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதன் பிறகாவது நமது ஜனாதிபதி அவர்கள், ஏனால் இதுவரைக்கும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் கோரிக்கை போயிருக்கும்.
டாக்டர் கூட குறிப்பிட்டார், அவர் பிரின்ஸும் குறிப்பிட்டார்.
இப்பொழுது
இது எங்க இருக்குன்னே தெரியல. 2 தடவை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனீங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கு, நீங்க பலமுறை நேர்ல சந்திச்சு வலியுறுத்துனீங்க, நாடாளுமன்றத்துல இதை வந்து ஒரு விவாதத்துல பேசு பொருளாக்குனீங்க. அது வந்து இப்போது அது மேலான நிலைப்பாடு என்ன? குடியரசுத் தலைவருடைய நிலைப்பாடு என்ன?
குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குதுமா, குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து அவங்க உள்துறை அமைச்சருக்கும் அந்த சுகாதாரத்துறை அமைச்சரும் உயர்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட இருந்தும் எங்களுக்கு வந்து 3 முறை விளக்கம் கேட்டு வந்தது. 3 முறை நாங்கள் விளக்கம் அளித்திருக்கிறோம். எனவே it is on process. But நம்ம விரைந்து அதை எங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய தீர்மானம். எங்களுக்கு விலக்கு வேண்டும் என்பதற்கான அது ஜனாதிபதி மாளிகையில் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் அங்கு போன பிறகுதான் அவர் அதை வழக்கமான அந்த 3 டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க கேட்பாங்க. கேட்டு அவர்கள் வந்து எதேனும் அப்ஜெக்ஷன் இருந்தால் நம்மகிட்ட கேட்பாங்க, நம்ம விளக்கம் கொடுப்போம். கொடுத்த பிறகுதான் அவங்க ஜனாதிபதிக்கு NOC கொடுப்பாங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். அதுக்கு பிறகு அம்மா அவங்க கையெழுத்து போடுவாங்க ஜனாதிபதி. So it is on process. நம்ம என்ன கேட்குறோம், ஏன் அதை அப்படியே நீட்டிச்சுக்கிட்டே போறீங்க, எங்களுக்கு உடனடியாக கொடுங்கள், எங்கள் மாணவர்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று நாங்கள் கேட்பது ஒரு வகையில் மாநில உரிமை, இன்னொன்று தமிழ் மக்களுக்கான உரிமை.